வந்திருக்கக்கூடிய தமிழ் அறிஞர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வாழ்த்துக்கள். நான் கருவூலத்துறையில் பணியாற்றி முப்பத்தஞ்சு வருஷம் பணியாற்றி பணி ஓய்வு பெற்றுட்டேன். பணியை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் லைப்ரரிக்கு போகிறது கிடையாது, ஒன்றும் போகிறது கிடையாது, மீட்டிங் போகிறது கிடையாது. ஆஃபீஸ் உண்டு, ஆஃபீஸ் வேலை உண்டு, சம்பளம் கொடுப்பாங்க, குடும்பத்தை கவனிக்கணும்னு அப்படியே காலம் கழிஞ்சு போச்சு. ஆனால் ரிட்டையர்மெண்ட் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ரிட்டையர்ட் ஆனேன். ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து லைப்ரரிக்கு போக ஆரம்பித்தேன். திருக்குறள் பேரவை, தமிழ் இலக்கிய பேரவை, தொடுவானம் கலை இலக்கிய பேரவை, வாசிப்பு மன்றம்னு இப்படி போய்கிட்டே இருந்தேன். எதுக்கு? பேசுறதுக்கு இல்லை, கேட்கறதுக்கு. இவங்க என்னவெல்லாம் பேசுகிறாங்க கேட்டுக்கிடுவோமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி போனது தான். வந்த இடத்துல வாழ்த்துங்களா வாழ்த்துங்களான்னு சொல்லி சொல்லி இப்போ கிடையாது. நமக்கு இந்த மேடை குச்சம் இல்லாமல் என்னத்தையோ பேசுறதுக்கும் ஆரம்பிச்சாச்சு. வாசிப்புன்னு வந்ததே சாந்தி பிரபுனால தான். அது ரெண்டு தேநீர் நேரம் அப்படின்னு ஒரு புக்கை கொடுத்து என் புக்குக்கு திறனாய்வு பண்ணுங்கன்னுச்சு. அதுக்காக வேண்டி படித்தேன். வீட்டில் கேப்பா, பரீட்சையை கூட படிச்சிருக்க மாட்டீங்க, எப்படி படிக்கிறீங்க? திறனாய்வு பண்ணுறதுங்கிறது படிக்காமல் திறனாய்வு பண்ண முடியாதுல்ல. வாங்கம்மா, நான் உங்களை கவனிக்கவே இல்லை, நீங்கள் வேறு யாரோ இருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டேன். இவங்க டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்க. என் கூட ஒர்க் பண்ணவங்களுடைய வீட்டம்மா. நான் அவர் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பாலசுப்ரமணியம்னு சொல்லி சொல்லி அதுக்கு பிறகு ஒரு புக்கை கொடுத்து நீங்கள் நல்லா திறனாய்வு பண்ணீங்க அன்றைக்கி, அதனால் இதையும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அடுத்த புக்கை ஒன்று கொடுத்துச்சு. அது வந்து விடையில்லா வினாக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புஸ்தகம். முதல் தேநீர் இதில் நாற்பத்தி ரெண்டு கதை என்னமோ எழுதியிருந்தது. நானும் லாரன்ஸும் திறனாய்வு பண்ணோம், பாதி பாதி பிரிச்சுக்கிட்டு. அடுத்து வந்து அதை அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணி பதினஞ்சு கதையாக போட்டு அந்த விடையில்லா வினாக்கள்னு சொல்லி கொடுத்துச்சு. அதையும் படித்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம், சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு வசதியாக இருந்தது. நம்ம சொன்ன மாதிரி தமிழ் இலக்கிய பேரவையில் சில சத்தியஞானராஜன் சொல்லி ஒருத்தர், அவர் தான் அந்த இதை நடத்திக்கிட்டு இருந்தவர். அவர் என்ன பண்ணுவார்னா, மாதம் மாதம் திருக்குறளுடைய ஒரு அதிகாரத்தை கொடுத்து அதை பற்றி பேசுங்க அப்படிம்பார் எல்லாத்துக்கும். அதில் அப்படி பேசி தான் ஒரு பத்து குறள் பதினஞ்சு குறள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம், அவ்வளோதான். அது வேறு சில விஷயங்கள்ல அந்த மாதிரி உதாரணம் சொல்லும் போது அது சொல்கிறதா இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே அப்படின்னு. காந்தி பிரபு சொல்லிச்சு, ஒரு ஒரு அம்மா வந்துச்சு, அலமாரை பார்த்துச்சு, இதை ஆங்கில புத்தகமே இல்லையா, தமிழாக்கத்தையா படிக்கிறீங்க, அது ஒன்றும் சரியாக வழங்காத, ஆங்கிலத்தை அப்படியே படித்தா தான் வழங்கும், திருக்குறளை அப்படியே படித்தா வழங்குமா? திருக்குறள் ஒரிஜினல் தான். அந்த குறளை சொன்னால் அப்படியே அர்த்தம் சொல்லிட முடியுமா? மருக மாசற்றார் கேண்மை ஒருக ஒன் ஒன்றீத்தும் ஒருக ஒப்பிலார் நட்புன்னு ஒரு குறள் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுவீங்க? ஆனால் அது ஈஸியான தமிழ் வார்த்தை தான் இருந்தாலும் கூட நமக்கு அது என்னமோ போட்டு எழுதி, மருக மாசற்றார் கேண்மை, கேண்மைனா நட்பு, மாசற்றார் கேண்மைனா குற்றமில்லாதவருடைய நட்பு. மருக அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம பாட்டி சொல்லியிருப்பாங்க தெரியுமா, ஒரு பத்து ரூபாய்க்கு என் புள்ள போய் மருவிக்கிட்டு நின்னான், அவன் கொடுக்க மாட்டோம்ட்டான் அப்படிமா. மருக அப்படின்னா கெஞ்சி அவன் அந்த நட்பை கெஞ்சி அந்த நட்பை வாங்கிக்கிடுறது. மருக மாசற்றார் கேண்மை, ஒரு ஒன்றீத்தும் ஒருக ஒப்பிலார் நட்பு. நமக்கு அந்த நட்பு ஒப்புன்னு ஒத்து போகலையா, ஒன்று ஈத்தும் ஒருக அப்படிங்கிற வள்ளுவர். எதையாவது கொடுத்தாது கழட்டி விட்டுரு, நீ அதை கட்டி சேர்ந்து அழுதுகிட்டு இருக்காத அப்படிங்கிற மாதிரி அந்த குறள்.
அந்த மாதிரி படிக்கிறதுக்கு எங்கள் வாத்தியார், எங்கள் எங்கள் ஸ்டாஃப், எங்கள் ஆஃபீஸர் சொல்லுவார், பதினஞ்சு நிமிஷம் பேசணும்னா பதினஞ்சு மணி நேரமாவது படிக்கணும் அப்படிம்பார். இப்போ சாந்தி பிரபு பேசிச்சு முப்பது நிமிஷம் பேசிச்சுன்னா முந்நூறு புஸ்தகம் படிச்சிருக்கோம். சைமன் பேசுகிறாரு, அரை மணி நேரம் பேசுகிறாருன்னா ஒரு ஆறாயிரம் புஸ்தகம் படிச்சிருப்பார். என்ன இவங்க வந்து க வள்ளுவர் சொன்ன மாதிரி கற்க கசடர கற்க, இவங்க படிச்சிருக்கிறாங்க, நல்லாவும் படிக்கிறாங்க. கற்க கசடர கற்க கற்றபின் அதற்கு நிற்க அதற்கு தக. அவர் படிச்சிருக்கிறாரு, இந்த பிள்ளையும் படிச்சிருக்கு, ரெண்டு பேரும் படிச்சிருக்கிறாங்க, எல்லாரையும் படிக்க வைக்காங்கல்ல, இதுதான் நிற்க அதற்கு தக. அதை மாதிரி நம்ம படிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை வந்ததுன்னா படிச்சு தான் ஆகணும். என்ன படிக்காமல் ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிடலாம் முடியாது. காலையில் எழுந்துச்சி பேப்பர் படித்தா தான் உலக நடப்பை நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். புத்தகம் படித்தா தான் பரீட்சையில் பாஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம படித்து தான் தெரிஞ்சுக்கிட முடியும். அதனால் அந்த வாசிப்பினுடைய அவசியத்தை இந்த சைமன், சக்திவேல், மாரிமுத்து இவங்கெல்லாம் அந்த எல்லாத்துக்கும் அந்த படிப்பினுடைய அவசியத்தை சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிகழ்வுக்கு என்னை வாழ்த்த வாய்ப்பு கொடுத்த மாரிமுத்துக்கும் அந்த குழுவிற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.